சபையில அமளி தூ இவனுக்கு கடைசி வரைக்கும் திறந்தவே மாட்டான சவுண்ட கொஞ்சம் கம்மி பண்ண சங்க தானே சார் அட கடவுள இந்த அரசியல ஒரு சாக்கடைங்கிறது சரியா தான் போச்சு இந்த ஆகாக்க காட்சி போ காக்கா காட்சி எதுக்குதான் இப்படி சண்டை போடுறானுங்கன்னே தெரியலையே எதுக்கு சார் இவ்வளோ டென்ஷனாக வருங்க இதெல்லாம் சகஜம் தானே இந்த அரசியல் பிரச்சனைக்கு வீட்டு பிரச்சனையே எவ்வளோ தேவலாம் போல இருக்கே என்ன சொல்கிற இந்த புருஷன் பொண்டாட்டி மாதிரி காலையில் சண்டை போட்டுட்டு நைட்டு சேர்ந்துக்குவாங்க இந்த அரசியல்வாதி இருக்காங்களே காலையில் கல்யாணம் பண்ணுவாங்க சாயந்தரம் டிவோர்ஸ் பண்ணுவாங்க இவங்களை பற்றி எப்படி புரிஞ்சுக்கிறது இவங்க எதுக்கு சேர்றாங்க எதுக்கு பிரிகிறாங்க எதுவுமே புரிய மாட்டேங்குது தம்பி ஐயோ பெரியவரே இந்த அரசியலே சினிமா மாதிரி இல்லை ஹீரோவே இல்லாம மூணு வில்லன்கள் இருக்காங்க புரிஞ்சுச்சா சரியா சொன்னீங்க தம்பி நல்லவன் கெட்டவன் ஏமாத்துறவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கானுங்க விடுங்க இதெல்லாம் பேசுறது வேஸ்ட் உரிக்க உரிக்க வெறு வெங்காயம் நாட்டு நடப்ப நல்லா சொல்றீங்க தம்பி ஆ நிறுத்துங்க நிறுத்துங்க இடம் வந்துருச்சு ஆ ஆ வணக்கம் வணக்கம் பார்த்து போயிட்டு வாங்க ஐயோ யோ பெரிய யோ பெரியவரே யோ இல்லையா என்ன தம்பி என்ன பெரியவரா பணம் நிறைய வச்சிருக்க போல இல்ல ஆமா தம்பி பேக மறந்து வச்சிட்ட ரொம்ப நன்றி தம்பி இந்தாங்க கடவுள் மாதிரி தம்பி வேற யாராவது வந்து எடுத்துட்டு போயிருப்பா நம்ம ரஜினி ஃபேனு நமக்கு ஆட்டோ தான் எல்லாமே அடுத்தவங்களோட பணம் நமக்கு இல்லை நான் உழைச்சு சம்பாதிக்கிறேன் உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு தம்பி இங்கதான் என் மனைவிய ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்க அவ உயிரை காப்பாத்ததா இந்த படத்தை கொண்டு போற ஒரு நிமிஷம் இரு தம்பி இத நான் சந்தோஷத்துல கொடுக்கற தம்பி இத நீ வாங்கிக்க சந்தோஷமா இருப்ப வேண்டாயா நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஒரு கப்பு டீ சாப்பிடலாமா இந்தாமா கோழி சரியா இருக்கா பாரு போயிட்டு வரேன் பாக்கி அக்கா ஏமா நீ வா ராகுல் அம்மா இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுடா அந்த டெய்லரு உன் சட்டையை கொடுக்க லேட் பண்ணிட்டான் போட்டு பாரு நான் பாக்குறேன் அம்மா எப்படிமா இருக்கே ஐயோ ரொம்ப அழகா இருக்குடா ராஜகுமார மாதிரியே இருக்க நல்லா இருக்கு உனக்கு மிட்டாயும் ஸ்வீட்டும் பிடிச்சி போட்டு வாங்கிட்டு வந்தேன் நீயே சாப்பிட நீயே சாப்பிடுதா சரிம்மா ஹாடா டேய் வா என்னம்மா இது இந்த வார மல்லிகை சாமுக்கு இது உன்னோட படிப்பு செலவுக்கு இந்த உனக்கு தான் உண்டியில் போட்டு இது மழை காலத்துக்கு முன்னாடியே இந்த கூரையெல்லாம் சரி பண்ணணும்ல அதுக்கு வச்சு உங்க அப்பா கெட்ட பழக்கம்லாம் பழகி ஊரெல்லாம் கடை வாங்கி நம்மளை இந்த நிலமையில விட்டுட்டு போயிட்டாரு ஊரை விட்டு ஓடினது நம்ம இருக்காரோ செத்தாரோ உனக்கு ரொம்ப பசிக்குது இல்ல சீக்கிரமா நான் சமையல் பண்ணிடுறேன் கொஞ்சம் இரு அம்மா இந்த கஷ்டம்லாம் ரொம்ப நாள் இருக்காதுமா நான் நல்லா படிச்சு உங்களை நல்லா பாத்துக்கிறோமா நிஜமா தான் சொல்றேன் கைலேந்தூர் பாபு மாதிரி பெரிய டிசியா வருவோமா நான் கண்டிப்பா ஜெயிப்பமா சரி தங்கம்

அவ கையில இருக்க டப்பா அந்த டப்பால இருக்க சாக்லேட்டை பார்த்தாலும் தரலையாடா அன்னைக்கு அவளுக்கு பர்த்டேன்னு எனக்கு கொடுப்பா ஹாய் என் பேர் மாதா நான் யாருக்கும் பார்க்க மாட்டேன் பேதா சூப்பரா இருக்க நீ ஹாப்பி பர்த்டே ஐஷோ அது இருக்கட்டும் என் பர்த்டே உனக்கு எப்படி தெரியும் பேஸ்புக்ல பாத்தியா உன் பேச பார்த்தாலே தெரியுது எதுக்கு பேஸ்புக் தேவையா குடுமா என்ன ஒரு சாக்லேட் தரா எந்த நாள் நாள் வாழ்த்துக்கலை ஸ்கூல்ல பார்க்கலாம் பாய் சரி சரி பாய் ஐயோ விடுறா உனக்கு மட்டும் என்னடா ரெண்டு சாக்லேட்டு தெரியலடா தான் கொடுக்க வந்தா மிஸ் ஆகி உனக்கு கொடுத்துட்டா ராகுல் வரைக்கும் அங்க போற ஆட்டத்தை விட்டு போறான் அவனுக்கு மட்டும் ரெண்டு சாக்லேட் ஏய் மச்சான் இந்த ஐஸ்வர்யா என்ன ஊர்ல பெரிய அழகின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா டேய் இவன் முதல்ல கேவலமா தாண்டா இருப்பா இப்பதான் அழகா இருக்கா சரிவா ஆடு எந்த கையை நகத்துறது சரி நீ ஏன் ஆட்டத்தை ஆடு போங்கடா இன்னைக்கு சாக்லேட் வாங்காம விடவே மாட்டேன் ஐசு காலையில கோயிலுக்கு போயிட்டு வந்தியா காலையில சிவன் கோவிலுக்கும் ஆஞ்சநேய கோவிலுக்கும் போயிட்டு வந்தேன் ஓ சூப்பர் ஐஷோ நீ இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகா இருக்க தேங்க்ஸ் ராகோ டேய் ஒரு பொண்ணு வந்தோடனே உன் டேய் இந்த ராகுல் ஆ எக்ஸாம்க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டியா நம்ம ஆ விற clic arteயை போகிறக்கு பிர Kick Cycle finde Ek SM! apliansHiśmy 여기는 you? <laughs> <laughs> வேணாம் வேணாம் டீயே போடு சரி டீயே போடு ஏ தம்பி காஃபியை போடு உடம்பு ரொம்ப சூடாயிடுல ஆ சரி ஆனால் முட்டா பயலாக இருக்கான் என்ன செய்தேன் பாரு டேய் டீயும் காப்பியும் சேர்த்து கொடுப்போம் சவுத்து முதி சத்து தொலைட்டான் டேய் துக்குளுக்கு கரெக்டாக என்ன வேணும்னு கேட்டு சொல்கிற ஆ என்னடா நியூஸ் பேப்பரை திங்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க நீ நாளைக்கு திருவிழால எங்கடா ஐபிஎல் ஓ நாளையிலிருந்து எனக்கும் என் ஆட்டோக்கும் ஒரு மாசம் ஃபுல் ட்ரெஸ் தானே டே நீ என்ன ஸ்கூல் பையனா என்ன இந்த வாட்டி ரொக்க ரொக்கமாக சம்பாரிச்சு என் ஆட்டோ வீட்டு முன்னாடி ஷோ கேஸில் நிப்பாட்டிட்டு பஸ் ஸ்டாண்டு உள்ள பஸ் வாடகைக்கு விட போற கான்பிடன்ட் இருக்கலாம்டா ஓவர் கான்பிடன்ட் இருக்கக்கூடாது நீ வேணா பாரு

ஐபிஎல் நினைப்பிலே இருக்காத பார்த்துட்டே இரு நான் இந்த தடவை பெட்டு கட்டி நிறைய பணம் சம்பாதிக்கலான் இருக்கேன் டேய் என்னையும் சேர்த்துக்கடா சரிடா சரி தோழர் எனக்கு ஐபிஎல் மேட்ச் நடக்கிற எல்லா ஸ்டேடியத்திலேயும் ஆள் இருக்கேன்

எதுக்கும் பயப்படாத ஒரு மேட்ச்க்கு 500 ரூபாய் கொடு பக்காவா கெஸ் பண்ணி சொல்றேன் நான் சொல்றத செகி நீ நல்ல கோடிஸ்வரனாகலாம் ஏன் கமிஷன் ஏன் கமிஷனை கரெக்ட்டா குடு என்ன ஏ ஆமா நமக்கு மெசேஜ் யார் கொடுப்பா பிட்ச் போடுறா இல்ல ஸ்டேடிட்ல கூட்டுற பழைய கூட்ரவனா சவிகே நீ வெஷ்ட காரணனோ நீங்க <Nano -stress> hey, <Nan> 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 என்னமா பண்றீங்க பாப்பாவுக்கு சாப்பிட என்ன கொடுத்த இன்னும் இல்ல சரி நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் கிரிக்கெட் போடு முடியாது சான்ஸே இல்ல நான் சேனல் மாத்த மாட்டேன் அப்படியா எனக்கு தெரியும் எப்படி சேனல்ல மாத்தணும்னு அடடடா மாத்துறியோ இல்லையா ஹம் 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 ஹம்

ಅಪ್ಪಾ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಅ ವನ್ ಔಟ್ ಆಗ್ತ ರದು ಈಜಿಟಿ ಓಕೆ ಹ್ಮ್ ಯಾರ್ ಮೇಳ ಪಣತೆ ಕಟ್ಟರದು ಹ್ಮ್ ಟನ್ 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 ಟ್ರೈ ಇನ್ನು ಮಸಮ್ಚಿಟ್ ಇರ್ಕ ರಸಂ ಹ್ಮ್ ಸೈಡ್ ಇಸ್ ಆ ಆ

அங்கே பாரு மேட்ச் பாரு மேட்ச் பாரு ரெண்டுல ஒரு வரவு தொடு தொடு இது பெங்களூர் இது மும்பை தொடுமா தொடு மும்பை எஸ் ஆ பிரதர் இப்போ இருபத்தஞ்சாயிரம் கட்டுறேன் டன் தாயே வரலட்சுமி ஐபிஎல் டெய்லி நானே கோடி கோடியா சம்பாரிச்சு கோடீஸ்வரன் ஆகணும் அடையாள விராட் கோலி நான் சொல்றது உன் காதல கேக்குதா ஆர்சிபியே ஜெயிக்க வையு அது போதும் கரண்ட் போயிட்டா உனக்கும் சேர்த்து பூஜை பண்ணிடுறேன் ஹலோ ஹலோ தோழர் என்ன போயிட்டு இருக்கு மும்பையும் பெங்களூரும் போயிட்டு இருக்கு ஷேம் ஷேம் பப்பி ஷேம் பாஸ் பண்ண நம்ம ராஜவம்ச குடும்பம் எதுக்கு விட்டு கொடுத்துற கூடாது என்னானாலும் சாலா கப் நாமதே நீ யார் மேல கட்டுற பெங்களூர் மேல கட்டுற ஆனா அப்புறம் மும்பை மேல கட்டுவேன் என்ன கிறுக்கணா என்னையே கலாய்க்கிற இந்த ஆட்டாக்கார டேய் சரி எவ்வளவு பெட் கட்டுற பத்தாயிரம் ரூபாய் இந்த கோழி அடிக்கிற அடியில ஸ்ரீலங்காக்காரன் ஊருக்கே ஓடணும் சூப்பர் சூப்பர் என்ன இப்படி ஆடுறானோ தோற்றுவன் பொலியா

தூங்கடா செல்லம் ஏய் சித்ரா, என்ன நீ இன்னும் தூங்கலையா? எங்க தூங்குரது? உங்க பொண்ணு இன்னும் தூங்கவே மாட்டா? நஜமாவே நம்ம பொண்ணு லக்கியான பொண்ணு. உங்களுக்கு என்ன நாளைக்கு ஆபிஸ் லீவா? இன்னும் தூங்காம இருக்கீங்க? அது என்னமோ தெரியல. ரொம்ப குஷியா இருக்கு. நீ ஏதோ ஷாப்பிங் பண்ணனும்னு சொல்லிட்டு இருந்தேல்ல? இன்னைக்கு இவ்ளோ பெட்ல ஜெயிச்சீங்க ஆ அதன்ன எதுக்கு எதுக்கு நீ முடிச்சு போடுற ம் இப்போ என் குழந்தை கூட விளையாடப் போறற. ம் அவ இப்ப தூங்க போறா. சோ அவள டிஸ்டர்ப பண்ணாம நீங்க போய் ஒழுங்கா தூங்குங்க. அப்படியே லைட் ஆஃப் பண்ணிட்டு போங்க. நடுராத்ரி தான அவ திரும்ப எழுந்திருவா. அப்படியே அம்மா ஓகே. நீ வாடா चलो. அந்த படுத்துக்கோ. ம் ம் चलो.